டோக்கன் நம்பர் நூத்தி பத்து. சொல்லு ஜி, நீங்க வரத்துக்கு முன்னாடி நிறைய வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க. இந்த கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு எங்க அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னீங்க. இந்த இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வழங்குற திட்டம் இவ்வளவு ஏன் ஜி? எங்க ஊர்ல வெள்ளம் வந்திருந்தப்ப கூட அந்த நிவாரணம்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நீ தானே டோக்கன் நம்பர் நூத்தி பத்து, கவுண்டர் நம்பர் நாலுக்கு போ.
டோக்கன் நம்பர் நூற்றி பத்தா?
இவர்கள் சுடும் வடையை இனியும் நம்ப வேண்டாம்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம் தோழர்களே. இந்தியா முழுதும் தேர்தல்ல செம்ம அடி வாங்குறது யார் அப்படின்னா காவிகள். சொந்த கட்சிக்காரன்ட்ட அடி வாங்குறது, எதிர்கட்சிக்காரங்கிட்ட அடி வாங்குறது, மக்கள்கிட்ட அடி வாங்குறதுன்னு அங்கங்க நிக்க வச்சு அடிச்சு அனுப்புறாங்க. முட்டுச்சந்து மூத்திரச்சந்துன்னு பார்க்காம அடிச்சு அனுப்புறாங்க காவி கும்பலை. இன்னைக்கு யார் அடிக்கிறாங்கன்னு கேக்குறீங்களா? விவசாய பெருமக்கள். உங்களுக்கு தெரியும், ஒன்றரை வருஷத்துக்கு மேல உக்காந்து டெல்லிய கலங்கடிச்சு மோடிய சரணடைய வச்ச ஒரு கூட்டம் இருக்குன்னா அது விவசாயிகள், வட இந்திய விவசாயிகள், குறிப்பா பஞ்சாப் விவசாயிகள். பஞ்சாப்ல சீக்கியர்கள் கடுமையான போராளிகள்ங்க, பயங்கரமா அதிகாரத்தை ஏத்து நிக்க கூடியவங்க. இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா? அவங்க தமிழ்நாட்டுக்கு வந்து இறங்கியிருக்காங்க, கோவையில வந்து இறங்கி இருக்கிறாங்க. அண்ணாமலை நீ ரெடியா இருந்துக்க, உன்னை பார்க்க தான் நான் வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு நேத்தே சொல்லிட்டு இன்னைக்கு இறங்கி இருக்கிறாங்க. ராஜிந்தர் சிங் அப்படின்னு தமிழ்ல பேசுவார் தெரியுமா ஒரு சிங், ராஜிந்தர் சிங். அவரு விவசாயிகளுடைய போராட்டத்துல படுகொலை செய்யப்பட்ட இருபத்தோரு வயது இளைஞன் சுப்கரன் சிங் அவருடைய கலசம், அவர் வந்து கொல்லப்பட்டாரு, அவரை எரிச்சிட்டாங்க. அவருடைய சாம்பலை கலசத்துல போட்டு இந்தியா முழுவதும் கலஸ் யாத்திரை என்கிற ஒரு மிகப்பெரிய யாத்திரையை விவசாயிகள் நடத்துறாங்க. அந்த யாத்திரை தான் இன்னைக்கு கோவையில வந்து இறங்கி இருக்கு. அண்ணாமலைக்கு அடுத்த அடி ரெடியா இருக்கு. அண்ணாமலைய நின்னு பாப்ப வாயா அப்படின்னு விவசாயிகள் கூப்பிடுறாங்கன்னா பாத்துக்கங்க, அட்டி அந்த அடி. ஒரு பக்கம் இந்த அடினா ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பலை கதற வைக்கிற தேர்தல் அறிக்கையை தயார் பண்ணி இன்னைக்கு வெளியிட்டு இருக்கிறாங்க. டெல்லியில அந்த அறிக்கையை பார்த்த காவிகள் கதற ஆரம்பிச்சிருக்காங்க. சும்மா லெப்ட் ரைட் வாங்குற ஒரு அறிக்கையா இருக்கு. இது ரெண்டும் தாங்க இன்னைக்கு பேசியே ஆகணும் அப்படின்ற ஒரு இடத்துல நம்ம வச்சிருக்கோம். முதல்ல கலச யாத்திரை. இது வடக்க ஒரு பண்பாட்டு நிகழ்வா இருக்கிறது. அது என்ன கலச யாத்திரைனா, ஒரு மண் கலயத்தை தலையில வச்சுட்டு பெண்கள் ஆடுவாங்க, அது கலச யாத்ரா என்று பேரு. அது ஒரு கொண்டாட்டத்தின் வடிவம். ஆனா இந்த அரசியல் வடிவமாக அதை சீக்கியர்கள் மாற்றி இருக்கிறார்கள். அரசியல் வடிவமா அதை மாத்திட்டாங்க. எப்படி அரசியல் வடிவமா மாத்துறாங்க? இறந்து போனார்ல இருபத்தோரு வயது இளைஞன், அது ரொம்ப நாள் இல்லைங்க, போன முறை ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி போராட்டத்துல போய் அங்க நிக்கிறாங்க. எல்லைகள் எல்லாம் அடைக்குது இந்த காவி கும்பல். காங்கிரீட் கட்டடங்களை உயர்த்தி முள்வேலிகளை போட்டு பயங்கரமான ஏற்பாடு பண்ணி ரோட்டவே வெட்டியெல்லாம் வச்சிருந்தாங்க. இதை நம்ம பலமுறை பேசிட்டோம். இதெல்லாம் தாண்டி தூக்கி எறிஞ்சிட்டு உள்ள போய் போராட்டம் நடத்தினாங்க விவசாயிகள். இந்த விவசாயிகளுடைய போராட்டத்தை ஒடுக்கணுன்றதுக்காக ட்ரோன்ல வெடிகுண்டுகளை அனுப்பினார்கள். புகை குண்டுகளையும் சின்ன சின்னதா வெடிச்சு சேதப்படுத்தக்கூடிய குண்டுகளையும் ட்ரோன்ல அனுப்புனாங்க. ஆள் போட்டாதானே ஆள் வந்து நின்னா திரும்ப அடிப்பாங்க. ட்ரோனே போட்டா அப்படி ட்ரோன்ல போட்ட குண்டால படுகாயம் அடைந்த சுப்கரன் சிங் என்கிற இருபத்தோரு வயது பையன் அந்த இடத்துலயே இறந்து போறாரு. தலையில பயங்கரமான காயம். இதுல பலரும் இறந்தாங்க. போலீஸ்காரங்க இறந்தாங்க, லோக்கல்ல இருக்கிற இன்னும் கொஞ்சம் பேர் இறந்தாங்க, எல்லாரும் இறந்தாங்க. ஆனா போராட்டத்துல வந்த இந்த சுப்கரன் சிங் என்ன சொல்லியிருக்காரு, சாகுற அன்னைக்கு காலையில உணவு தயாரிச்சு எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிடும்போது சொல்லியிருக்காரு, எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடுவோம், இந்த வாய்ப்பு நாளைக்கு நமக்கு இருக்குமான்னு தெரியாதுன்னு சொல்லியிருக்காரு அந்த பையன். இந்தியா டுடே அதை பதிவு பண்ணியிருக்கு. இப்ப எவ்வளவு கொடூரமாக தன் இன மக்களை, தன் சொந்த மக்களை ஒரு அரசு இன பயங்கரவாதத்தின் மூலமாக கொன்றொழிப்பதனுடைய பேர் தான் இந்த விவசாய போராட்டத்துல செத்தவங்களுடைய பேர் தெரியுங்களா உங்களுக்கு? அப்ப அந்த தம்பியை எரிச்சிட்டு அவருடைய சாம்பலை கலசங்கள்ல நிரப்பி இந்தியா முழுவதும் கலஸ் யாத்திரை என்ற அரசியல் யாத்திரையை நடத்துகிறார்கள் சீக்கியர்கள், விவசாயிகள். எல்லா விவசாயி சேர்ந்துட்டாங்க. பஞ்சாப், ஹரியானா, இங்க ராஜஸ்தான்ல எல்லா விவசாயி சேர்ந்து ஒரு மிகப்பெரிய யாத்திரையை இன்னைக்கு மேற்கொண்டு வராங்க. இந்த யாத்திரையின் மூலமாக விவசாயிகளை கொன்றொழிக்கிற கும்பல் இந்த காவி கும்பல் அப்படின்னு இந்தியா முழுவதும் பரப்புரை பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகிறார்கள். கடைசியா ராமேஸ்வரத்துக்கு போவாங்க போல இருக்கு. அவங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்க, இந்த கலசத்தை எடுத்துக்கிட்டு இந்தியா முழுவதும் மூன்று மூன்று மாநிலங்களா ஒரு ஒருத்தர் தலைமையில ஒரு பெரிய கூட்டமா கிளம்பி வந்திருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல ராஜேந்தர் சிங் அவர்களுடைய தலைமையில வந்து இறங்கியிருக்காங்க. tamilnadu, கேரளா, அங்க இங்க இருக்கிற ஆந்திரா, இந்த மூன்று மாநிலத்துக்கும் ராஜேந்தர் சிங் தான் பொறுப்பு. அவர் நல்லா தமிழ் பேசுவார். அவர் வந்து இறங்கிட்டார். அவர் வரும்போது என்ன சொல்றாரு, ஏ ஆட்டுக்குட்டி ஒழுங்காரு, நாங்க வர்றோம், எதிர்கொள்ள தயாராயிருன்றாரு. ஏன் அப்படி தைரியமா சொல்றாரு? களத்துல நின்னு எழுநூத்தி ஐம்பது பேர் செத்த பிறகும் கூட போராட்டத்தை கைவிடாம நான் நிப்பேன்டா நின்ன ஒரு கூட்டம் விவசாய கூட்டம். அதனால அவங்க யாருக்கும் அஞ்ச மாட்டாங்க. இது மாதிரி வந்து ஓட்டு பொறுக்கி கும்பல் இல்ல, அவங்க லட்சியத்துக்காக கொள்கைக்காக உயிரை கொடுக்கிற கும்பல். ஒன்னே ஒண்ணு உங்களுக்கு நினைவுபடுத்துறேன். டெல்லியில சிஏ போராட்டம் நடந்துச்சு. ஜாயின் பாக்ல நூத்துக்கணக்கான பெண்கள் இருந்தாங்க. எப்போதும் ஒரு வரலாறு கட்டமைக்கப்பட்டுட்டே இருக்கும். சீக்கியர்கள் எதுக்கு தாடியும் குடுமியும் வச்சிருக்காங்க தெரியுமா? இஸ்லாமியர்களை கொன்றொழிப்பதற்காகத்தான் இவர்கள் தாடியும் குடுமியும் வச்சிருக்காங்கன்னு ஒரு வரலாறு சொல்லப்படுவது உண்டு. ஆனா அந்த இஸ்லாமிய சகோதரிகளினுடைய போராட்டத்துல ஒரு சிங்கு தன்னுடைய வீட்டை வித்துட்டு ஓடி வந்து இந்த பணத்தை வச்சுக்கிட்டு போராட்டத்துல ஈடுபட்ட அத்தனை பேருக்கும் சோறாக்கி போட்டாங்க. வீட்டை வித்துட்டு வந்து சோறாக்கி போட்டாரு இஸ்லாமியருடைய போராட்டத்துக்கு. அப்போ பத்திரிகைக்காரர் கேட்கும் போது, என்னங்க வீடு சம்பாரிச்சுக்கலாம், இவங்க என் தங்கச்சிங்க, என் அம்மா மாருங்க, என் தங்க சகோதரிகள், நான் சோறு போடாம யாருங்க போடுவா அப்படின்னு கேட்டாரு பாருங்க. அந்த வைராக்கியம் உள்ள சிங்கு தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல இறங்கி இருக்கிறாங்க. காலையில கோவைக்கு வந்துட்டாங்க. பிரச்சாரத்தை அந்த சாம்பலை வச்சுட்டு பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்தியாவுல மோடியினுடைய ஆட்சியில விவசாயிகள் இப்படித்தான் படுகொலை செய்யப்படுகிறார்கள். விவசாயினுடைய சாம்பலை வச்சுக்கிட்டு இங்க அந்த ஒரு வேலையை அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஒரு பிரச்சாரத்தை செஞ்சிருக்கிறாங்க. இது வலிமையான பிரச்சாரமாக இருக்கும். கண்ணு முன்னாடி ஒருத்தர் மரணிச்சிருக்காருன்றது ஒரு பெரிய அதிர்வை உண்டாக்கக்கூடியதா இருக்கும். அண்ணாமலைக்கு நேரம் சரியில்லை, கட்டஞ்சரியிலன்னு கட்டம் கட்டி அடிக்கிறாங்கங்க. எத்தனை பேர் கட்டஞ்சரியில நீங்க உங்க கட்டத்தை ஆட்டி விட்டாங்களா? அதுதான் இந்தியா. இது இப்படி இருக்க காங்கிரஸ் அதிரடியான ஒரு தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு இருக்காங்க. சும்மா சதற விட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லுவேன். முதல்ல அவங்க என்ன சொல்றாங்க, இங்க பாருங்க, நாங்கள் வந்துட்டோம்னா சாதி வாரி கணக்கெடுப்ப உடனே ஆரம்பிப்போம். அது ரொம்ப முக்கியமானது. யார் எவ்வளவு இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டா அதுக்கேத்த மாதிரி இடஒதுக்கீடு கொடுக்க முடியும், அதுக்கேத்த மாதிரி அந்த மக்களுக்கு உதவி செய்ய முடியும். அதோட மட்டும் இல்லைங்க, இடஒதுக்கீட்டுல உச்ச நீதிமன்றம் ஐம்பது சதவீதத்தை தாண்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்திய அளவுல ஒரே மாநிலம் அறுபத்தி ஒன்பது சதவீதம் வச்சிருக்கிறோம். அது நம்ம தான் போராடி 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 அறுபத்தி ஒன்பது சதவீத இட இடஒதுக்கீடை பாதுகாத்து வச்சிருக்கோம். சரிங்களா? இன்றைக்கு காங்கிரஸ் அரசு என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஐம்பது சதவீதம் இன்னும் கொஞ்சம் கூட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணுவோம், சட்ட திருத்தத்தை நாம் செய்வோம் அப்படின்னு இருக்காங்க. காங்கிரஸ் வந்தா இந்த ஐம்பது சதவீதத்தை மேலும் கூட்டி மக்களுக்கு இடஒதுக்கீட்டை வழங்குவோம். அதுக்கப்புறம் இதுவரை எஸ்சி எஸ்டி பி ஓபிசி இருக்காங்களே, அதர் பேக்வர்டு கிளாஸ், பிற்படுத்தப்பட்ட மக்கள், இந்த மக்களுக்கு எல்லாம் நிரப்பப்படாத காலி பணியிடங்களை ஒரே வருஷத்துல நாங்க நிரப்பிடுவோம். எவ்வளவு முக்கியமான வேலை தெரியுங்களா? நம்ம ஆட்களை உள்ளேயே அனுப்பல. எந்த ஒன்றிய அரசினுடைய வேலையிலும் நம்ம ஆட்கள் இல்லவே இல்லை. கூச்ச நாச்சம் இல்லாம இந்த காவி கும்பல் பொய் சொல்லிக்கிட்டு இருக்கு. ஒரு ரயில்வே காப்பாத்துறதுக்கு போலீஸ்காரங்க வர்றாங்களா, அதுல ஒரு போலீஸ் tamilnadu போலீஸ் கிடையாது. கடந்த நான்கு ஐந்து ஆண்டுகளாக தமிழ்நாட்டுல இருந்து ஒருத்தர் சென்ட்ரல் கவர்மெண்ட் போக முடியல. கதற வச்சுட்டு இருக்கானுங்க அவனுங்க. சோ அவனை தூக்கி எறியணும்னா நாம இங்க சகல மக்களுக்கும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை சரியா பயன்படுத்துவோம் அப்படின்னு இருக்காங்க. படிக்கிற மாணவர்களுக்கு ரெண்டு மடங்கு உதவித்தொகை. இங்க மோடி என்ன பண்றாரு, எல்லா உதவித்தொகை ஸ்காலர்ஷிப் கொடுக்கிற எல்லாத்தையும் மூடிக்கிட்டு இருக்காரு. உங்களுக்கு உதாரணமா சொல்லணும்னா, வெள்ளக்காரன் காலத்துல போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்னு ஒண்ணு இருந்துச்சுங்க. அந்த ஸ்காலர்ஷிப் தூக்கிட்டாருங்க இந்த மோடி. மௌலானா அபுல் கலாம் ஆசாத்ன்ற பெரும் தலைவருடைய பேர்ல உதவித்தொகை இருந்தது, ஆராய்ச்சிக்கான உதவித்தொகை, அதையும் ரத்து பண்ணாரு. இப்ப காங்கிரஸ் என்ன சொல்றாங்க, நாங்க வந்த உடனே படிக்கிற மாணவர்களுக்கு இரண்டு மடங்கு உதவித்தொகையை நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, வீட்டுல இருக்கிற பெண்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் வளங்களை பங்கிட்டு கொடுப்பது என்று ஒரு லட்சம் ரூபாய் நாங்க கொடுக்கறதுக்கு பாக்குறோம். ஏழை குடும்பங்களுக்கு மகாலட்சுமி என்கிற ஒரு திட்டத்தின் கீழே ஒரு லட்சம் ரூபாய் நாங்க கொடுப்போம். ரொம்ப ஏழையா இருக்கிறவங்க, வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்களுக்கு வருடத்திற்கு ஒரு லட்சம் ரூபாய் நாங்க கொடுப்போம் அப்படின்னு ஒரு பெரிய விஷயத்த பேசி இருக்கிறாங்க. இது வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்கள கொஞ்சம் நகர்த்தி விடுறது, அதுக்கப்புறம் வேலை வாய்ப்பு, கல்வி, இதன் மூலமாக அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துறது, படிப்படியா நகர்த்துறதுல இது முதல் படி. அடுத்த படி படிக்க வைப்பது, அடுத்த வேலை வாய்ப்பு முன்னுரிமை கொடுப்பது, அடுத்து எல்லாம் போறது. இந்த கல்வித்துறையில மட்டும் இல்லைங்க, நம்ம ரொம்ப நாள் கேட்டுட்டு இருக்கோம், கல்வியை வந்து பொதுப்பட்டியல இருக்கு, மாநில பட்டியலுக்கு மாத்துங்கன்னு. ஒரு முக்கியமான அறிவிப்பை செஞ்சிருக்கு காங்கிரஸ். எந்தெந்த துறைகளை மாநில மாநில பட்டியலுக்கு மாத்துவோம் என்பதை உட்கார்ந்து பேசி மாத்துவோம், பல துறைகளை மாநில மாநில பட்டியலுக்கு நாங்கள் கொண்டு வருகிறோம் அப்படின்னு முக்கியமான ஒரு தீர்மானமா நான் பாக்குறேன். கல்வி தமிழ்நாட்டுக்குள்ள வந்துச்சுன்னா நம்ம இஷ்டத்துக்கு கல்வியை வளர்த்துக்கலாம், நம்ம பிள்ளைகளுக்கான கல்வியா மாத்தலாம். இதோட இன்னொரு மகிழ்ச்சியான செய்தி என்னன்னா, நீட் தேர்வை விருப்பப்படுகிற மாநிலங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்ற சட்ட திருத்தத்தை கொண்டு வருவோம்ன்றாங்க. இது பரவாயில்லன்ற, விருப்பப்பட்டே வச்சுக்க, விருப்பப்படல நாங்க எங்க பிள்ளைகளுக்கு நல்லா படிச்சு பன்னெண்டாப்புல நல்லா மார்க் எடுத்தாங்கன்னா நாங்க மெடிக்கல் சீட் கொடுப்போம்னு நாங்க முடிவு பண்றோம். அதுக்கு மாநில அரசுகளினுடைய உரிமையில் நாங்கள் தலையிட மாட்டோம், ஒத்துழைப்போம்னு கொடுத்திருக்கிறாங்க. அது ரொம்ப முக்கியமான இடம் இல்லையா? ஐம்பது சதவீதம் பெண்களுக்கு வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீடு, அரசு பணிகள் வருது இல்லையா, ஐம்பது சதவீதம் பெண்களுக்கு சம கூலிக்கான சட்டத்திட்டத்தை கொண்டு வர போறாங்க. ஒரு வேலைக்கு ஒரே கூலி. நீங்க ஒரே வேலை தானே கட்டட வேலை. பெண் ஒரு வேலை செஞ்சானா அவ விடிய விடிய சித்தால வேலை செஞ்சுட்டு இருப்பா. அவளுக்கு ஒரு நானூறு ரூபா கொடுத்தாங்கன்னா நிமிந்தான்ற பேர்ல இந்த ஆம்பளைங்களுக்கு இருநூறு ரூபா ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க இல்லையா? இனி என்ன சொல்லிட்டாங்க, அரசு பணிகளில் ஒரு வேலைக்கு ஒரே சம்பளம் தான். அது ஆம்பளைன்னா பொம்பளைன்னா கிடையாது. வாத்தியார் வேலையா ஒரு ஆளுக்கு பன்னெண்டாயிரம் ரூபாயா, இன்னொரு ஆளுக்கும் பன்னெண்டாயிரம் ரூபாய் தான். ஒரு ஆளுக்கு ஒரு லட்சம் ரூபாயா, பெண்களுக்கும் ஒரு லட்சம் ரூபாய் தான். ஒரே வேலைக்கு ஒரே கூலி என்கிற ஒரு திட்டத்தை நாங்கள் சட்டமாக அமுல்படுத்துவோம் இருக்காங்க. இது ரொம்ப முக்கியமானது. ஐம்பது சதவீத பெண்களுக்கு அரசு வேலை ரொம்ப முக்கியமானது. இது வரைக்கும் எட்டாம் வகுப்பு வரையும் தான் கட்டாய இலவச கல்வி இருந்தது. இனி பனிரெண்டாம் வகுப்பு வரை கட்டாய இலவச கல்வியை நாங்கள் அமல்படுத்துவோம் இருக்காங்க. இது ரொம்ப முக்கியமானது. அப்படி அமல்படுத்துவோம் தெரிஞ்சாதான் ஒவ்வொரு ஊர்லயும் பள்ளிக்கூடங்களை அதிகரிப்பாங்க, பள்ளிக்கூடத்துக்கு வர வைக்கிறதுக்கான உணவுகளை கொடுப்பாங்க, அதன் மூலமா பிள்ளைகளை படிக்க வச்சு வெளியே கொண்டு வருவாங்க. அது ரொம்ப முக்கியமான திட்டம். ஒரே நாடு ஒரே தேர்தல்லாம் ரத்து செஞ்சிருவாங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல்லாம் கிடைக்காது. அப்புறம் எஸ்பிஐல தேர்தல் பத்திரம் கொண்டு வந்து எட்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோடியை சுரண்டி உள்ள வச்சிருக்கானுங்களே, அதை பூரா மொத்தமா கிண்டி கிழங்கெடுத்து மொத்தமா கொண்டு போய் உள்ள தள்ளுவோம். இதை விசாரணைக்கு நாங்க ஏற்படுத்துவோம். அதே மாதிரி பிஜேபியில சேர்ந்து நல்லவங்களா மாறி இருக்காங்கல்ல, அவங்க கேஸ் எல்லாம் மீண்டும் தோண்டி எடுத்து அதன் மீது நடவடிக்கை எடுப்போம். அதை தாண்டி இதுவரைக்கும் உயிரை விட்டுட்டு போராடிட்டு இருக்காங்களே விவசாயிகள், அவங்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையை உருவாக்குவோம். விவசாயிகளுக்கு சுவாமிநாதன் அறிக்கை கொடுத்திருக்கிற அத்தனை தரவுகளையும் நாங்கள் நிறைவேற்றுவோம் இருக்காங்க. இது மிக முக்கியமான விஷயமா நான் பாக்குறேன். விவசாயிகள் இத்தனை பேர் உயிரை கொடுத்து போராடினது கிடைத்த மகத்தான வெற்றி இது. சுவாமிநாதன் கமிஷன் சொன்னதை அரங்கேற்றினா இந்தியாக்குள்ள விவசாயிகள் தற்கொலை தடுக்கப்படும். அது முக்கியமானதா நான் பாக்குறேன். துப்புரவு பணியாளர்கள் பணியில இருக்கும்போது இறந்து போயிட்டாங்கன்னா முப்பது லட்சம் அந்த குடும்பத்திற்கு கொடுப்போம் என்று வாக்குறுதி. இது முக்கியமான விஷயமா நான் பாக்குறேன். ரோட்ல நடுராத்திரி ரெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு உட்கார்ந்து கூட்டிட்டு இருக்கிறாங்க, எந்த பாதுகாப்பு மற்ற சூழல்ல வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க நம்ம பாக்குறோம். அந்த பெண்கள் அந்த ஆண்கள் ஒருவேளை பணியிடத்துல இறக்க நேரிட்டால் முப்பது லட்சம் ரூபாய் அப்படின்றது அந்த குடும்பத்தை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்ததா இருக்கும். ஒரு பேரிழப்புல இருந்து அந்த குடும்பத்தை மீட்பதாக இருக்கும். அது ஒரு ரொம்ப முக்கியமானதை நான் பாக்குறேன். மீனவர்களுக்கு டீசல் பழைய மாதிரி காங்கிரஸ் பீரியட்ல டீசல் வந்து அவங்க மானியம் கொடுத்தாங்க. இப்பதான் வந்து எல்லாத்தையும் எடுத்துட்டானுங்க. அப்ப டீசல் மானியத்தை திரும்ப கொடுப்பாங்க மீனவர்களுக்கு. படகோட சொல்லி கைது பண்ணிட்டு படகு கொடுக்க மாட்டாங்கல்ல, படகையும் மீட்பதற்கான வேலைகளில் இனி அரசு ஈடுபடும். இதெல்லாம் தாண்டி உழவு செய்கிற விவசாயிகள் தயாரிக்கிற பொருள்கள் இருக்கு இல்லையா, உற்பத்தி பண்ற பொருள்கள் இருக்கு இல்லையா, அந்த பொருள்களுக்கெல்லாம் சந்தைகளை, நேரடி சந்தைகளை உருவாக்குவது இந்தியா முழுசும். இப்ப பெரும் பணக்காரன் வாங்கிட்டு போய் அடிமாட்டு ரேட்டுக்கு வாங்கிட்டு போய் அவன் நிறைய காசுக்கு லாபம் வச்சு விற்கிறான். ஆனா அதை தூக்கி எறிஞ்சிட்டு நேரடியாவே உழவர் சந்தை போல, tamilnadu தான் எல்லாத்துக்கும் முன்னோடியே, நாம தான் ஏற்கனவே உழவர் சந்தைகள்லாம் எத்தனை பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடியே வச்சுட்டோமே. அந்த உழவர் சந்தைகளை போல இந்தியா முழுவதும் சந்தைகளை உருவாக்குவது விவசாயிகளுடைய பொருளை விற்க அதிரடியா இருக்குங்க. நமக்கு என்ன, பிஜேபி வீழ வேண்டும், காங்கிரஸ் வரணும், இந்தியா கூட்டணி வெல்லணும், மக்களுக்கு நல்லது நடக்கணும், சமூக நீதி பார்வையோடு மக்கள் வென்றெடுக்கப்பட வேண்டும். அதுதான் நமக்கு.
என்ன தனம், கேஸ் வாங்குற ஆபீஸ்ல இவ்ளோ கூட்டமா இருக்கு?
அது கேஸ் வாங்க வந்த கூட்டம் இல்ல, பக்கத்துல கேஸ் வாங்க லோன் வாங்க வந்த கூட்டம்.
என்ன கேஸ் வாங்க லோனா?
ஆமா, வருஷத்துக்கு ஆறாயிரத்துல இருந்து பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் நம்ம வீட்டு கேஸுக்கு செலவாகுது.
ம் ம்
தினசரி சம்பளம் வாங்குற நாமெல்லாம் என்ன பண்ணுவோம் சொல்லு?
இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் இவங்க எல்லாரும் இங்க வந்து உக்காந்துருக்காங்களா?
என்னத்த சொல்லு, வா போவோம்.
கேரண்டி வாரண்டிகளை இனியே நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.